விசேஷமான அமல். ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வதுகுருல்லாஹ ஃபி ஐயாமின் மஅதூதாத். அல்லாஹ் சொல்றான், சில குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். வதுகுருல்லாஹ ஃபி ஐயாமின் மஅதூதாத், சில குறிப்பிட்ட நாட்களில் நீங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். இந்த வசனத்திற்கு விளக்க உரையில் அதுல இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லுவாங்க, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன, என்ன திக்ர்கள் தெரியுமா? துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களில் நீங்கள் நினைவு கூற வேண்டிய, அல்லாஹ்வை துதிக்க வேண்டிய வாசகங்கள் என்ன தெரியுமா? ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல். முதலாவதாக சொல்லுவார்கள், நிறைய லா இலாஹ இல்லல்லாஹ் உங்களது நாவுகளிலிருந்து வரட்டும். இந்த 10 நாட்கள் நிற்கிற போது, நடக்கிற போது, அமர்ந்திருக்கிற போது, படுத்திருக்கிற போது என்று வீடுகளில், கடை தெருக்களில் என்று எல்லா இடங்களிலும் ஃபஅக்ஸிரு, நீங்கள் அதிகப்படுத்துங்கள். அத்தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ், வத்தக்பீர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்கிற, அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிற, அவன் அல்லாத அத்தனையும் ஒன்றுமில்லை என்கிற அந்த பெருமிதத்தை வெளிப்படுத்துகிற, அல்லாஹ்வின் உயர்வை பேசுகிற அல்லாஹ் அக்பர் என்கிற தக்பீர் முழக்கம். எந்த அளவுக்கு கிதாபுல எழுதுறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்கள்ல குறிப்பா இந்த 10 நாட்களில் ஒரு கடை தெருவுக்கு போறோம், அங்க அல்லாஹ் அக்பர் தக்பீர் முழங்க வேண்டுமா? சஹாபாக்களுடைய நடைமுறை என்னன்னு சொன்னா, தக்பீரை முழக்குவதற்காக ஒரு சஹாபி இன்னொருவரை பார்க்கிற போது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தக்பீரை நினைவூட்டுவார். ஒரு குர்பானி பிராணியை பார்க்கிற போது அல்லாஹ் அக்பர், குர்பானி பிராணியின் சப்தத்தை கேட்கிற போது அல்லாஹ் அக்பர் என்று இந்த 10 நாட்களும் அல்லாஹ்வை விசேஷமாக நினைவு கூறப்பட வேண்டிய, அவனது பெருமையை, உயர்வை நிறைய பேச வேண்டிய காலகட்டம் நீக்கியவர்களே. இப்ப முதலாவதாக லா இலாஹ இல்லல்லாஹ், இரண்டாவதாக அல்லாஹ் அக்பர், மூன்றாவதாக தஹ்மீத், அல்ஹம்துலில்லாஹ் என்கிற தஸ்பீஹ், அல்ஹம்துலில்லாஹ் நிறைய. இப்ப வானம் பூமிக்கு இடைப்பட்ட இடங்களை ஒளியால் நிரப்புகிற அளவிற்கு ஆற்றல் மிக்க வாசகம் அல்ஹம்துலில்லாஹ். இந்த புகழ் வார்த்தைகள் எல்லாம் எல்லா காலங்களிலும் வர வேண்டும். குறிப்பாக இந்த 10 நாட்களில் நிறைய சொல்லப்பட வேண்டும். மன்னிச்சவர்களே, அதுல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய நாட்களில் நீங்கள் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் நிறைய நீங்கள் முழங்குங்கள், இந்த தஸ்பீஹ் வார்த்தைகளை நிறைய சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஆர்வப்படுத்துவதை பார்க்கிறோம். கண்டிப்பிக்கவர்களே, எனவே இந்த காலங்களில் நிறைய வணக்கங்களோடு இந்த தஸ்பீஹ்